எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இன்னைக்கு இந்த மருத்துவ செயலாக்கமாக நம்ம வந்து சின்ன சேலம் பக்கத்தில் அந்த கூகையூரில் பண்ணோம். நான் ஆல்ரெடி அந்த கூகையூரை பற்றி சொல்லியிருக்கிறேன். அந்த இடம் வந்து ஒரு காலமாகவே இருக்கிறது. ஒரு காலங்கிநாதருடைய திருமூலர் அப்படிங்கிறது காலம், இந்த காலத்தோட சுழற்சி அப்படின்னா இன்னைக்கு ஒரு நம்மளுடைய சுழற்சி இயக்கத்துல பிரபஞ்சம் இயங்கிக்கிட்டு இருக்குல்ல, நம்ம வந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, அதை தான் காலம்னு சொல்லுவாங்க. அந்த செயலுக்கு வடிவத்துக்கு தான் அந்த வடிவத்தை ஒரு மனிதனாகப்பட்டவன் அடைய முடியும் அப்படின்னா அவன் திருமூலனாக அந்த மூலத்துல அந்த பேர் ஒளியை யார் பார்க்குறாங்களோ அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திருமூலமாக ஒருவன் மாறியவன் அவன் என்ன ஆகிறான்னா காலமாகவும் காலங்கிநாதனாகவும் மாறுகிறான். அதுதான் வடிவம். அப்ப ஒரு இடத்துக்குள்ள அந்த கூகையூருங்கிற அந்த கோவிலுக்குள்ள அந்த ஆத்து ஓரமாக கவனிக்கப்படாம ஒரு நாளைக்கு ஒரு 50 பேர் 100 பேர் தான் அந்த கோவிலை வழிபடுவாங்க. அந்த இடம் காலமாக இருக்கிறது. அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு மருத்துவ செயலாக்கங்கிறது முதுகுத்தண்டை நம்மளுடைய நடுவிரல்ல இருந்து ஒரு பகுதியை தொடுறோம், இதய பகுதியை தொடுறோம். இந்த ரெண்டு செயல்ல இருந்தும் நரம்பு மண்டலங்களையும் இரத்த நாணங்களும் இயல்பாக ஒரு மனிதன் இயங்குவதற்காக நம் தியானத்துக்குள்ளிருந்து ஒரு வடிவத்திலிருந்து இந்த மருத்துவ செயலாக்கத்தை செய்கிறோம். அப்பொழுது அந்த இடம் காலமாக இருக்கிற இடத்துல இருந்து ஒரு பணி செய்யறது மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய செயல். அப்ப நம்மளை சந்திக்க வந்தவங்களுக்கு எவ்வளவு பெரிய நோய் இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிணி இருந்தாலும் ஒரு காலமாக இருக்கப்படுகிற ஒரு இடத்தை எமக்கு காட்டி கொடுக்குது அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள நாம போய் நிக்கிறோம் அப்படின்னா அவங்கள எப்படி கொண்டு போய் நிப்பாட்டுறோம்னா ஒரு புல் தரையிலையோ ஒரு மண் தரையிலையோ ஒரு சிமெண்ட் தரையிலையோ இல்ல ஒரு கோவிலுடைய கட்டடத்துக்குள்ளே நிறுத்தல, காலத்துக்குள்ள கொண்டு போய் நிறுத்துறோம், ஒரு செயல் வடிவத்துக்குள்ள நிறுத்துறோம். இதோடைய எப்படி செயல்னா, வடலூர்ல வள்ளலாருடைய அறையை பூட்டி வைத்திருக்கிறாங்க. அந்த வள்ளலார் அறைக்குள்ள போனா எப்படி இருக்கும்? போக முடியுமா? வருடத்துக்கு ஒரு முறை அந்த அறையை திறந்து ஜோதி மட்டும் உங்களுக்கு காட்டுவாங்க. அந்த அந்த அறையை நீங்க பார்க்கலாம், அவர் மறைந்தது. அந்த இடத்தை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த இடத்தை நான் எப்படி பார்த்தேன்னா, இந்த நீங்க பார்க்கறது நீங்க பார்த்தீங்களாங்கிறது காலத்தின் செயல். நான் அந்த இடத்தை எப்படி பார்த்தேன்னா, அந்த இடத்துக்கு பேரு சீக்ரெட் அறை.
அந்த அறைக்கு என்ன பேர் வைத்திருக்கிறாங்கன்னா சீக்ரெட் அறை. பிரபஞ்சத்தால் அந்த வார்த்தை சீக்ரெட் அறை. அந்த சித்தி வளாகத்துக்குள்ளே பெரும் சுழற்சியாக பெரும் ஏக்கமாக ஒரு செயல் நடக்கிறது. அந்த செயலை, அந்த வடிவத்தை அங்கு ஒருவர் காண்பது என்பது அவ்வளவு சாமானிய காரியம் அல்ல. அங்கு காண்பதற்கு எந்த அடிப்படை அப்படி என்றால், தியானத்தில் ஒருவன் அந்த உயர்ந்த நிலையை எட்டினால் அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வேற எந்த அடிப்படை ஒரு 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 கோட்பாடுகள், சட்டத்திட்டங்கள்லாம் அங்க ஒன்றும் கிடையாது. இறைவனை என்பது இறைவனாகவே மாறத் தொடங்கிய போது, இறைவனாக மாறத் தொடங்க ஒருவனுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போது அவன் இறைவனை காண்கிறான் என்பதுதான் முழு பொருள். ஒருவன் இறைவனை சும்மா தரிசித்து விட முடியாது. இறைவனை ஒரு சாதாரண மனித தேகத்தில் உள்ளவன் கனவுலையோ காட்சியிலேயோ சந்தித்து விட முடியும். இறைவனை சந்திக்க வேண்டும் என்றால் உள் சுவாசத்தில் பெரிய மாற்றத்தையும் உச்சபட்சத்தில் அந்த தலைப்பகுதிக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஒருவன் எட்டினால் மட்டுமே இறை காட்சி மட்டுமல்ல, இறைவனையே அங்கு தரிசிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அவன் பெறுகிறான். அந்த வாய்ப்பு எப்படி பெறுகிறான் என்றால், அவன் சுவாசத்து வழியாக அந்த உயர்ந்த செயலாக்கத்தோடைய பேர் செயலாக ஒளியாக ஒரு மாற்றமாக காண்கிறான். அவன் முழு செயல் வடிவத்தையும் இறைவனுடைய பேர் ஒளியோடு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, போறது வர்றதெல்லாம் இருந்தா நாம் என்ன செய்வோம்? இந்த பணி செய்ய முடியாது. இந்த உடல் இருக்குல்ல, இந்த உடலை நான் விட்டுடுற மாதிரி ஆயிரும். நீங்க கற்பனைக்குள்ள போயிடாதீங்க. சித்தி வளாகத்துக்குள்ள நான் உட்கார்ந்து அவரோட அந்த மாதிரி ஒரு செயல் இருந்தா நான் இங்கு பணி செய்ய முடியாது, நானும் மறைந்து போவேன், நானும் அந்த கண்ணுக்கு தெரியாத சூட்சமமாக காலமாக மாறி போயிடுவேன். அப்ப அந்த இடத்தோடைய முழு செயலையும் அதுக்குள்ள இருக்கிற சூட்சமத்திற்குள்ள இருக்கின்ற செயல் வடிவத்தையும் சுவாசத்து வழியாக, நம் உள் சுவாசத்து வழியாக அந்த செயலோடைய தத்துவத்தை தன்னையே மறந்து இந்த உடலை விட்டுட்டு உள்ள இருக்கின்ற அந்த ஒளியால் மட்டுமே, உள்ள இருக்கிற அந்த உயிர் துளியால் மட்டுமே அந்த காட்சியை பெறுகிறோம். அப்ப சூலத்துக்கு என்ன பண்றோம்? சூலத்தை பாதுகாத்து ஒரு இடத்துல வைக்கிறோம். வச்சுட்டு எப்படி போய் பார்க்கிறோம்? வெறும் உடல்ல இருக்கிற அந்த பேர் ஒளியை மட்டும், அந்த வெளி அந்த செயலை மட்டும் அந்த இடத்த போய் பார்க்கிறோம். அப்ப இந்த சூளம் பார்த்துச்சுன்னா இந்த சூளம் தாங்காது. இந்த சூலத்துக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. இந்த சூலத்தை எடுத்துட்டு போய் எல்லா செயலையும் கொண்டு போய் தாக்கணும்னா இந்த சூளம் பிச்சுக்கிட்டு போயிடும், இல்லைன்னா இந்த சூளம் மறைந்து விடும், இல்லைன்னா இந்த சூலத்தை அவ்வளவுதான் இறக்கி வைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்துடும். சூளம் என்பது நம் உடல் என்ன என்னுடைய பேராற்றல்ல தவத்துக்குள்ள என்ன செயலாக்கம் பாதுகாப்பாக இந்த உடல் இருந்தாலும் இந்த உடலுக்குன்னு சில கெப்பாசிட்டி இருக்கு, இந்த உடலுக்குன்னு செயல் இருக்கு. இந்த உடலோட இருக்கும்போது சில செயலாக்கத்துக்குள்ளதான் கட்டுப்பட்டு தான் நம்ம வேலை செய்யணும். அதோடைய நோக்கத்துக்குள்ளதான் இந்த தியானம் என்பதோ இந்த மருத்துவ செயலாக்கம்லாம் நம்ம வந்து ஒருத்தரை போய் தொடுறது, போறது, வர்றது எல்லாம் ரொம்ப கடினம்தான். ஒரு மனித தேகத்துக்குள்ள நீங்க இருக்கிற செயல் வேற, அந்த ஆற்றலாக இருக்கிற செயல் வேற. ஆனால் அந்த இடத்துக்குள் இந்த வடிவத்தை அந்த நரம்புகளை தொட்டு ஆக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அப்ப நம்ம இந்த காலகட்டத்துக்குள்ள எங்கேயாவது வெகு சில ஆன்மாக்களையாவது நம்ம தொட்டரணும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு செயல் பண்ணணும் அப்படிங்கிறது நோக்கத்தோட தான் அதை நம்ம தொடுறோம். அப்ப அதோடைய செயல் என்னன்னா, பின்னாடி இருக்கிற தலை நரம்புகள்ல இருந்து கீழே இடுப்பு பகுதி வரைக்கும் இருக்கிற அந்த முதுகு தண்டுல இருக்கிற நரம்புகள்ல அந்த நரம்பு மண்டலங்கள்ல எப்படி கனெக்ட் பண்றோம்னா, கீழே ஆசன வாய்க்கும் பெடரிக்கு இருக்கிற அந்த செயலை மையமாக வைத்து நடுவுல நம்ம வந்து விரலை டச் பண்றோம். அது அந்த நரம்பு மண்டலத்துக்குள்ள ஒரு செயலை ஏற்படுத்துவதற்காக நம் அனுபவ ரீதியாக பார்த்ததை செய்யறோம். அதே மாதிரி முன் பகுதியில இறைவன் என்பதற்கு ஒரு மைய பகுதி, ஒரு ஹெட் ஆபீஸ், தலைக்கு அப்புறம் ஒரு பெரிய ஹெட் ஆபீஸ், தலைக்கு போறதுக்கே ஹெட் ஆபீஸ் எதுன்னா இதய பகுதி. ஒரு இதய பகுதி ஒருத்தனுக்கு பெரிய ஒரு தலைப்பகுதிக்கு மையமா ஒருத்தர் போய் தலையில வேலை செய்யணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நந்தனார் விஷயத்தை கூட சொல்லியிருக்கிறேன். நந்தனாருக்கு நந்தி கூட வழிவிட்டது அப்படின்னா நந்தனாருடைய செயல் இந்த இதய பகுதியில் இருக்கிற ஒரு நாடி, ஒரு நரம்பு. அப்ப மேல போகும்போது இந்த உள்நாக்குல இருக்கிற செயல்ல இருந்து அப்படியே போனா இந்த மூக்குத்தண்டு வழியாக இருக்கிற நாடிகள் வழி விட்டாதான் மேல இருக்கிற நடராஜரையோ அந்த செயலையோ அங்க பெடரியிலிருந்து நீங்க ஒரு வேலையை செய்ய முடியும். தலைப்பகுதியோட மையத்திலிருந்து ஒரு பெரிய வேலையை அப்பதான் செய்ய முடியும், அப்பதான் தரிசிக்க முடியும், அப்பதான் அந்த பேர் வடிவத்தை, பேர் பணிய, பேர் செயலாக்கத்தை செய்ய முடியும். ஒரு இயல்பாக கடவுள் தரிசனம் என்பது ஒரு மனிதனுக்கு ரொம்ப கடினமானது எது என்று கேட்டால், ஒரு தவம் பண்ணுகிறவருக்கு ஒரு நரம்புல இருந்து இன்னொரு நரம்புக்குள்ள இந்த ரோப்புல தொங்குவாங்கல்ல, நடு ஒரு ஹெலிகாப்டர்ல எல்லாம் தொங்குறெல்லாம் நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி தான் ஒரு தியானம் பண்ணுகிறவனுக்கு, ஒரு தவசாக இருக்கிறவனுக்கு எவ்வளவு பெரிய கடினம் இருக்கும்னா, இந்த நரம்புல இருந்து அந்த நரம்போடு சேர்ப்பது, இந்த நரம்புல இருந்து அந்த நரம்புக்கு போவது, அந்த நரம்புல இருந்து இந்த நரம்புக்கு வருவது, இந்த இடத்துக்குள் துல்லியமாக மாறப்படாமல் அந்த செயல் நிகழப்படுறதுங்கிறது இருக்குல்ல, அது உண்மையிலேயே பெரிய சவாலான காரியம். அது தவம் செய்கிறவனுக்குத்தான் ஒவ்வொரு நிமிடமும் கண்காணித்து கண்காணித்து அவன் தவம் செய்து அந்த வேலையை செய்கிறான். அதனாலதான் அவன் பாடலாகவும் தத்துவமாகவும் அறிஞனாகவும் அவனுடைய எழுத்து வடிவம்லாம் எதை சொல்லியிருக்குன்னா, அந்த இடத்தை கடப்பதோ அந்த இடத்தை செய்வதோ அவ்வளவு சாமானிய காரியம் கிடையாது. ஒரு சமதரையில போய் பயணிக்கிற மாதிரியோ, ஒரு மேம்பாலத்து மேல பயணிக்கிற மாதிரியோ, ஒரு மலை மேல ஏறி பயணிக்கிற மாதிரியோ அந்த இடம் இல்லை. அந்த இடம் ஒரு நரம்பு மண்டலத்துக்குள்ளே பெரிய செயலாக்கத்தை நிகழ்த்துவது அவ்வளவு பெரிய சாமானிய காரியம் அல்ல. அதனாலதான் தலைக்கு இந்த கழுத்துக்கு மேலே வேலை செய்தவனெல்லாம் பிரமிப்பாக பேசுகிறான், இந்த தலைப்பகுதிக்குள்ளே இருக்கின்ற செயல்களை பிரமிப்பாக பேசுகிறான், உள்ளே இருக்கிற நாடி நரம்புகளை பற்றி பிரமிப்பாக எழுத்து வடிவமாக எல்லா யோகிகளும் எழுதி வைத்திருப்பதற்கு காரணம், இந்த உள்ளக்குள்ளே இருந்து உள் சுவாசமாக இருந்து நாடி நரம்புகளோட இருந்து வேலை செய்வது அவ்வளவு சாமானிய காரியம் அல்ல. அப்படியாப்பட்ட ஒரு செயலுக்குள் அந்த வேலை நிகழ்த்தப்பட்டதனால், அந்த தியானம் நிகழ்த்தப்பட்டதனால், அந்த நாடிகளோடு இணைக்கப்பட்டதனால், அந்த உள் சுவாசம் உள்ளே கலக்கப்பட்டதனால் நமக்கு என்ன பண்ணுது, அந்த காலம் இருக்கும் இடத்தை நமக்கு காட்டி கொடுக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யறோம், ஒரு இடத்துக்குள்ள காலமாக ஒரு இருக்கிற இடத்துக்குள்ள உங்களை கூட்டிட்டு போய் நிக்க வச்சதே நீங்க பிறவி பயனை அடைகிறீர்கள். காலத்துக்குரிய இடம், நீங்க நோயிலிருந்து குணம் அடைகிறீங்க, குணம் அடையலைங்கிறதெல்லாம் ரெண்டாவது வச்சுக்கோங்க. காலமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்குள்ள ஒருவனுடைய அனுபவத்துல நீ வா அப்படின்னு உங்க கையை பிடிச்சி இழுத்து கொண்டு நிப்பாட்டுறது இந்த மனித குலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த செயலை ஒரு சராசரி மனிதனாக இருந்து செஞ்சிட முடியாது. இதுக்குள்ள இருக்கின்ற மிகப்பெரிய செயல் வடிவம் அதுதான். அதுக்குள்ள இருக்கின்ற அவ்வளவு பெரிய ஒரு ஆத்ம திருப்தி. கம்மியான நபர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அங்க வருவதற்கு எதற்குன்னா, இன்னைக்கு தான் அந்த செயலை முழுமையா நமக்குள்ள ஒரு உணர முடிஞ்சிச்சு. ஏன்னா ஒருத்தருக்கு குறைந்தபட்சமாச்சும் சில வினாடிகள் தேவைப்படும், ஒரு நிமிடம் தேவைப்படலாம், சிலருக்கு 2 நிமிடம் தேவைப்படலாம், அதுக்கு மேல தேவை கிடையாது. அப்படி ஒரு செயலை நிறுத்தி நிதானிச்சு அவருக்கு ஏதாவது ஒரு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும். அப்ப அந்த இடத்துக்குள்ள நம் தியானத்துக்குள்ள ஒரு நிலையில ஒரு அனுபவத்துல இருக்கிறதுனால அந்த இடம் சுழற்சி, கால சுழற்சி என்ன பண்ணும்னா அந்த இடத்தோட உண்மை தன்மைக்குள்ள நம்மள ஒரு இடத்துல நிக்க வைக்கும். அப்ப நம்மளோட சேர்ந்து ஈயிலிருந்து எறும்புல இருந்து எந்த உயிர் ஜீவன்கள் அந்த இடத்துக்குள்ள நின்னாலும் அதற்கு ஒரு சிறு செயலாக்கமாக இருக்கும். அதால உணர முடியாது, ஒரு மனிதனால உணர முடியாது. ஆனால் அதுக்குள்ள இருக்கின்ற செயல் வடிவம் வேற. என்னைக்காவது ஒரு நாள் இந்த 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 செயல் வடிவத்துல இருக்கிறவன் என்ன ஆயிடுவாங்கன்னா, இந்த உடல்ல இருந்து குணம் அடைகிறாங்கல்ல, அவங்க குணம் மட்டும் அடைய மாட்டாங்க, ஞான பாதைக்கு நோக்கி போயிடுவாங்க. என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறவங்க மருத்துவ ரீதியா உடல் ரீதியா என்ன நடக்கும்னா, அவர்கள் உடல் மட்டும் குணம் அடைய மாட்டாங்க, அவங்க ஞானத்தையும் சேர்ந்து இதுக்குள்ள போயிடுவாங்க. ஏன்னா ஒருவன் மருத்துவராக வைத்தியம் பார்க்கிறவனாக இல்ல, ஒரு ஞானவான், ஒரு தவம் பண்ணவன் வைத்தியம் பார்க்கிறான்னா, அது நீங்க நிறைய வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா, நோயால் இருந்த அருணகிரியா இருக்கட்டும், எத்தனையோ பேரா இருக்கட்டும், அவன் உடம்பு குணமாகி என்ன ஆனானா ஞானவானாதான் இருப்பான். ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்துகிட்டு இருக்க மாட்டான். அந்த நோய் தீர்க்கப்பட்டு அவனுக்கு ஞான பாதையும் காட்டப்பட்டுரும். இங்க இதுதான் ஒரு பெரிய பெரிய செயலாக பெரிய வடிவமாக இருக்கிறோம். அதனால அந்த கூகையூருங்கிறது வெளியில பாக்குற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இந்தியா மட்டும் இல்ல உலகம் முழுக்க பாக்குறவங்களுக்கு ஒரு ஆத்தோரமாக இருக்கின்ற ஒரு சாதாரண ஒரு சிவன் கோயில், பழமையான சிவன் கோவில், ஒரு இந்து பாரம்பரியத்துக்குள்ள அறநிலைத்துறைக்குள்ள இருக்கின்ற ஒரு கோவில் இருக்கும். அது ஒரு காலமாக, அது ஒரு செயலாக அங்கே அந்த கால சுழற்சிக்குள்ளே மருத்துவத்துக்குரிய நரம்பு சம்பந்தமான ஒருவருக்கு பிரச்சனையை சரி செய்யலாம். உடலிலே நரம்பு மண்டலங்கள், எலும்பு மண்டலங்கள் நிறைய செயல் வடிவத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையில தான் ஒரு மனிதன் பாதிப்பு அடைகிறான். அப்ப நரம்புகளை சரி செய்யறதுக்கு ஒரு இடம், அந்த இடம், அந்த நரம்புகளை அங்க என்ன அப்படின்னு நம்ம தொடுறோம். இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற உண்மை தத்துவம். அங்க உடனே அப்படியே அதிசயம் மாறி அவன் சத்தியமானா மாற மாட்டான். அவன் இயல்பு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற தொடங்குவான். நானே சத்தியமானா மாறி இருந்தா 2 நாள் 3 நாள்ல தவத்துல மாற்றம் அடைஞ்சிருக்கும்ல. வருட கணக்கா எதுக்கு தவம் பண்ணிட்டு வர்றோம்? சக்திமானா மாறினா இந்த நரம்பெல்லாம் எரிஞ்சு போயிடும். அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சக்திமானெல்லாம் ஆ ஊன் சூப்பர்மேன் மாதிரிலாம் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கெல்லாம் ஒரு மனிதனாக இருக்கப்பட்டவன் எடுக்க முடியாது. ஒரு தவசுங்கிறது, தவம் பண்றங்கிறவர் பல இயல்பான நிலையிலே பல நாள் இந்த உடலை, இல்லைன்னா இந்த உடலை விட்டுருவோம், வெறும் ஒளியா மட்டும் இருந்து சூட்சமத்துல பணி செய்யலாம். ஆனால் இந்த உடல் ஓட ஒருத்தன் பணி செய்யணும்னா பல ஆண்டுகள் இந்த உடலை தாக்கு பிடிக்க வைக்கணும், உள்ள இருக்கிற நரம்புகள் எல்லாம் பலப்படுத்தணும். இல்லைன்னா சரிப்பட்டு வராது, இல்லைன்னா சரியா ஒரு செயல் செய்ய முடியாது. அப்படித்தான் கூகையூரிலே மருத்துவ செயலாக்கம் செய்யப்பட்டது. நீங்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். எப்பயும் இயல்பாக இந்த தியானம், இந்த செயலை பற்றி தான் நம்ம உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க அதை பார்த்து கொள்ளுங்கள். இன்னைக்கு முதல் சத்சங்கத்தை ஒரு செயல் வடிவத்துக்குள்ள ஒரு கலந்துரையாடல், இந்த யோகானந்தரை பற்றி ஒரு செயல் வடிவம். நாளைக்கு கன்ஃபியூசஸை பற்றி மாலை 6லேருந்து 8 மணிக்கு பேசுகிறோம். 40 பேருக்கு மட்டும் அனுமதி. யார் விருப்பம் இருந்தாலும் ஒரு தத்துவ அடிப்படையில் மட்டும் இல்லாமல் ஒரு ஞானத்துக்குரிய செயலாக, ஒரு வடிவமாக ஒருவர் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு. அந்த 2 ஹவர்ஸுமே ஒரு தியானம்தான். ஒரு 2 ஹவர்ஸுமே ஒரு மனிதன் உடல் சார்ந்து நரம்பு சார்ந்து ஒரு மிகப்பெரிய சாதித்த, தியானத்தில் சாதித்த மிக தத்துவத்துக்குரிய சீனாவில் இருக்கிற எத்தனையோ இளைஞர்களுக்கு முன் உதாரணமாக இருந்தவர் கன்ஃபியூஷஸ். இந்த நிமிடம் வரைக்கும் சீனாவில் எவனோ ஒருவன் ஒவ்வொரு வினாடியும் எங்கேயோ ஒரு மூலையில கன்ஃபியூஷஸால வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். கன்ஃபியூஷஸால வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். அப்ப அந்த கன்ஃபியூஷஸ்ங்கிற அந்த காலமாக, அந்த சுழற்சியாக, எங்கேயோ ஒரு செயலாக, ஒரு விதையாக இன்றும் அந்த சீன மண்ணை இந்த உலகம் முழுக்க இருக்கின்ற செயலை வழிநடத்தி கொண்டே இருக்கிறது. அந்த செயல் வடிவத்துக்குள்ள இருந்து தான் நாளை மாலை 6ல இருந்து 8 வரைக்கும் அந்த கலந்துரையாடல் பேச போறோம். லாஸ்ட்ல அந்த 15-20 நிமிஷம் தவம் பண்ண போறோம். நீங்க பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல வடிவத்துக்குள்ள ஒரு பொசிஷன்ல மாற வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தில்லையிலே இருக்கிற நடராஜருடைய பெருமானுடைய அந்த இடம், நடராஜன் நாட்டியம் ஆடுறதுக்கு அதை நின்று மக்கள் தரிசிக்கிற மாதிரி அந்த கோவில் அந்த அமைப்பெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி பின்னாட்கள்ல நீங்கள் ஒரு பெரும் செயலை, ஒரு நல்ல பாதையை போய் நோக்கணுங்கிறதுக்காக, நல்ல இலக்கை போய் அடையணுங்கிறதுக்காகத்தான் இந்த கலந்துரையாடலை நான் தொடங்கியிருக்கேன். இந்த கலந்துரையாடலோட நோக்கம், ஒரு மனிதனாக பிறக்கப்பட்டவனுடைய உடலும் நரம்பும் பலமாக ஆகி அவன் நல்ல தியானத்தையும் நல்ல ஒரு தவசையும் பண்ணுவதற்கு இந்த உலகத்தில் பேர் செயலும் பேர் அமைதியோடு இந்த உலகம் முழுக்க அவன் பிரயாணிப்பதற்கான ஒரு விதையை நாம் போடுகிறோம். இதுதான் இதோடைய அடிப்படையான நோக்கம். மதம், மொழி, ஜாதி, ஆன்மீகம், சித்தர்கள், யோகிகள் பரப்புரை அல்ல. ஒரு தனி மனிதனுடைய இண்டிவிஜுவாலிட்டியாக அவன் ஒரு நல்ல இயற்கை முறையில் பயணிப்பதற்கான நோக்கத்தோடு இந்த பயணம். ஒரு நல்ல செயலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.